வேல்மாறல் மகா மந்திரத்தின் ஆறாம் அடியின் பொருள் விளக்கம். சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். சினத்தவுணர் கோபத்தையுடைய அசுரர்கள், எதிர்த்த ரணகளத்தில் போர் செய்த யுத்த களத்தில், வெகு குரைத்தலைகள் உடலில் இருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள், சிரித்து நாம் எப்படியெல்லாம் இருந்தோம் இப்போது இந்த நிலைக்கு வந்துவிட்டோமே என்று வருந்தி தமக்குத்தாமே சிரித்து கொண்டு, எயிறு கடித்து பற்களை நர நர என கடித்து கொண்டு, விழி விழித்து கண்களை உருட்டி பார்த்து, அலற மோதும் வாய்விட்டு அலறும்படி அவர்களை தாக்கும் குகன் வேலே. கோபத்தை உடைய அசுரர்கள் போர் செய்த யுத்த களத்தில் உடலில் இருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள் நாம் எப்படியெல்லாம் இருந்தோம் இப்போது இந்த நிலைக்கு வந்துவிட்டோமே என்று வருந்தி தமக்குத்தாமே சிரித்துக்கொண்டு பற்களை நர நர என கடித்துக்கொண்டு கண்களை உருட்டி பார்த்து வாய் விட்டு அலறும்படி அவர்களை தாக்கும் குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தெயிறு கடித்து விழி விழித்தலற மோதும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். என்றும் இணைந்திருங்கள் டிஎஃபியுடன்.